வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil V R S media. பொதுவாக நம்முடைய சேனலை பொறுத்தவரை மத்திய மாநில அரசுகளுடைய முக்கியமான திட்டங்கள் மற்றும் அதனை சார்ந்த சேவைகளை வந்து தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ட்ரெயினில் பயணம் செய்யும்போது அதே ட்ரெயினில் நம்மளுடைய டாக்கை வந்து எப்படி சேஃபாக புக் பண்ணி கொண்டு போகிறது, அதற்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன, என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க, ஒரு டாக்கை கொண்டு போகணும் அப்படின்னா அதற்கு வந்து எவ்வளவு வரை செலவாகும், இந்த மாதிரியான பல்வேறு சந்தேகங்களை பற்றி தான் இன்றைக்கி நம்ம அந்த வீட்டிலேருந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. பொதுவாக ட்ரெயினை பொறுத்தவரை நம்மளுடைய டாக்கை வந்து ரெண்டு வழிகளில் புக் பண்ணி சேஃபாக கொண்டு போகலாம். ஒன்று வந்து நம்ம செல்லக்கூடிய அதே கம்பார்ட்மெண்ட்டில் நம்மளுடைய டாக்கையும் புக் பண்ணி சேஃபாக கொண்டு போகலாம். இல்லை அப்படின்னா நம்ம செல்லக்கூடிய அதே ட்ரெயினில் இருக்கக்கூடிய லக்கேஜ் கம்பார்ட்மெண்ட்டை பயன்படுத்தி நம்மளுடைய டாக்கை வந்து புக் பண்ணி சேஃபாக வந்து கொண்டு போகலாம். இந்த இரண்டு வழிகளில் மட்டும்தான் நம்மளுடைய டாக்கை வந்து ட்ரெயினில் வந்து புக் பண்ணி ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து கொண்டு போக முடியும். இப்போ நீங்கள் செல்லக்கூடிய அதே ட்ரெயினில் அதே கம்பார்ட்மெண்ட்டில் உங்களுடைய டாக்கையும் புக் பண்ணி உங்கள் கூட சேஃபாக கொண்டு போகணும் அப்படின்னா அதுக்கு நமது ரயில்வே துறை வந்து என்ன ரூல்ஸ் அண்டு ரெகுலேஷனை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் செல்லக்கூடிய ட்ரெயினில் வந்து ஃபஸ்ட் ஏசி கிளாஸ் இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய டாக்கை உங்கள் கூட சேஃபாக புக் பண்ணி வந்து கொண்டு போக முடியும். மற்ற வகுப்புகளை வந்து உங்களுடைய டாக்கை கொண்டு போகிறதுக்கு நமது ரயில்வே துறை வந்து அனுமதிக்க மாட்டாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் செல்லக்கூடிய ட்ரெயினில் வந்து ஃபஸ்ட் ஏசி கிளாஸ் இருக்குது, அதில் வந்து உங்களுடைய டாக்கை வந்து புக் பண்ணி கொண்டு போகிறீங்க அப்போ கொண்டு போக போகிறீங்க அப்படின்னா இந்த ஃபஸ்ட் ஏசி கிளாஸை வந்து நம்ம வந்து ரெண்டு கேட்டகரியாக வந்து பிரிச்சிருக்காங்க. ஒன்று வந்து கேபின்ங்கிறது ஒரு கேட்டகரியாக பிரிச்சிருக்காங்க, இன்னொன்று வந்து கூப்பே அப்படிங்கிறத வந்து ஒரு கேட்டகரியாக பிரிச்சிருக்காங்க. இந்த கேபினுக்கும் கூப்பேக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கேபினை பொறுத்தவரை ஒரு மேக்ஸிமம் வந்து ஒரு நாலு பேர் வந்து அந்த கேபினில் வந்து புக் பண்ணி பயணம் செய்யக்கூடிய ஒரு வசதி வந்து அந்த கேபினில் இருக்குது. இதே கூப்பையில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேர் மட்டும்தான் அதில் வந்து புக் பண்ணி பயணம் செய்யக்கூடிய வசதிகள் வந்து அந்த ட்ரெயினில் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ரெண்டு வழிகளிலுமே கண்டிப்பாக உங்களுடைய டாக்கை வந்து புக் பண்ணி கொண்டு போகலாம். என்னுடைய சஜஷன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்த கூப்பே ஆப்ஷனை பயன்படுத்தி உங்களுடைய டாக்கை வந்து சேஃபாக வந்து புக் பண்ணி கொண்டு போகலாம். அப்படி கொண்டு போகிறதுக்கு வந்து என்னென்ன விதமான ரூல்ஸ் அண்டு ரெகுலேஷனை வந்து நமது ரயில்வே துறை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க, அதுக்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஃபஸ்ட் ஏசி கிளாஸில் இருக்கக்கூடிய கூப்பே அல்லது கேபின் இந்த ரெண்டு ஆப்ஷனில் ஏதாவது ஒரு ஆப்ஷனை பயன்படுத்தி உங்களுக்கான டிக்கெட்டை வந்து நீங்கள் வந்து அட்வான்ஸாக நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உங்களுடைய ஜேர்னிங் டேட்லேருந்து ஒரு ஃபோர் டேஸ்க்கு முன்னாடி நீங்கள் எந்த ரயில்வே ஸ்டேஷனில் உங்களுடைய டிக்கெட் வந்து புக் பண்ணிக்கலாம், அதே ரயில்வே ஸ்டேஷனில் புக்கிங் ஆஃபீஸ்னு தனியாக இருக்கும். அங்கே போயிட்டு உங்களுடைய டாக்கை கொண்டு போகிறதுக்கான ஒரு பெர்மிஷன் வந்து அவர்கள்ட்ட வந்து வாங்குற மாதிரி இருக்கும். அப்படி வாங்குறதுக்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து அவர்களுக்கு வந்து ஒரு ரெக்வஸ்ட் லெட்டர் வந்து கண்டிப்பாக கொடுக்குற மாதிரி இருக்கும்.
ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த ட்ரெயினில் இந்த டேட்டில் இந்த டெஸ்டினேஷன்லேருந்து இந்த டெஸ்டினேஷனுக்கு நான் வந்து இந்த கம்பார்ட்மெண்ட்டில் போகிறேன், அது கூட என்னுடைய டாக்கை கொண்டு போகிறதுக்கு ஒரு பெர்மிஷன் கொடுங்க அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு தெரிந்த லாங்குவேஜில் அவர்களுக்கு வந்து ஒரு ரெக்வஸ்ட் லெட்டர் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுக்கு அவர்கள் வந்து ஒரு பெர்மிஷன் வந்து கொடுப்பாங்க. அந்த பெர்மிஷன் வந்து சில பேர் வந்து ரிட்டனாகவும் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை அப்படின்னா ஒரு ஓரலாக கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் இன்றைக்கி டேட்டில் ட்ரெயினில் ட்ராவல் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய ட்ரெயின் வந்து ஒரு எட்டு மணிக்கு நைட் எட்டு மணிக்கு கிளம்ப போகுது அப்படின்னா பிஃபோராக ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஃபைவ் ஹவர்ஸ்க்கு முன்னாடி இதே புக்கிங் ஆஃபீஸுக்கு வந்து உங்களுடைய டாக்கை வந்து கூட்டிகிட்டு வரணும். கூட்டி வரும்போது உங்களுடைய டாக்குக்கு வந்து மவுத் கேப் போட்டிருக்க மாதிரி பார்த்துக்குங்க. உங்களுடைய dog வந்து நீட்னஸாக இருக்கிற மாதிரி பார்த்துங்க. உங்களுடைய டாக்குக்கு வந்து என்னென்ன வேக்சின் போட்டிருக்கீங்களோ அந்த வேக்சின் சர்டிஃபிகேட் வந்து கண்டிப்பாக வாங்கிக்கங்க. உங்களுடைய டாக்குக்கு வந்து ஹெல்த் சர்டிஃபிகேட் வந்து கண்டிப்பாக ஒரு வெட்டினரி டாக்டர் தான் நீங்கள் வாங்கியிருக்கணும். அந்த ஹெல்த் சர்டிஃபிகேட்டை பொறுத்தவரை நீங்கள் இன்றைக்கி டேட்டில் உங்களுடைய டாக்கை ட்ரெயினில் கொண்டு போகிறீங்க அப்படின்னா இன்றைக்கி டேட்டில் தான் அந்த ஹெல்த் சர்டிஃபிகேட் வந்து வாங்கியிருக்கணும். அப்படி வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அதோடைய வேலிடிட்டி மேக்ஸிமம் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான் அந்த சர்டிஃபிகேட் வந்து செல்லுபடியாகும். அதனால் நீங்கள் டாக்கை என்னைக்கு டேட்டில் கொண்டு போகிறீங்களோ அன்னைக்கு டேட்டில் அந்த டாக்குக்கான சர்டிஃபிகேட் வந்து ஹெல்த் சர்டிஃபிகேட் வந்து அந்த டாக்டரை பார்த்து நீங்கள் வந்து வாங்கிக்கிங்க. இந்த டாக்குமெண்ட்ஸு ப்ளஸ் உங்களுடைய டிக்கெட் இதெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த புக்கிங் ஆஃபீஸில் வந்து ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. அந்த ஃபார்மில் வந்து எங்கேருந்து எங்கே போக போகிறீங்க, எந்த டெஸ்டினேஷன்லேருந்து எங்கே போக போகிறீங்க, என்ன டேட்டு, உங்களுடைய பெயர், உங்களுடைய டாக்குடைய வெயிட்டு, இது எல்லாத்தையும் அவங்க செக் பண்ணி அந்த ஃபார்மில் வந்து ஃபில்லப் பண்ணிவிடுவாங்க. உங்களுடைய டாக்கை வந்து அவங்க வந்து வெ வெயிட்டு போடுவாங்க. அந்த வெயிட்டில் வந்து என்ன வெயிட் இருக்கோ அந்த வெயிட்டுக்கு வந்து அவங்க வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. மேக்ஸிமம் வந்து ஒரு கிலோவுக்கு வந்து ஐம்பது ரூபாயிலேருந்து முப்பது ரூபா வரை அவங்க வந்து சார்ஜ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த சார்ஜஸ் வந்து நீங்கள் அவங்கள்ட்ட பே பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து உங்கள் டாக்குக்கு வந்து அந்த ட்ரெயின் கிளம்புறதுக்கு ஒரு ஃபோர் ஹவர்ஸுக்கு ஃபோர் ஹவர்ஸுக்கு முன்னாடி தான் அந்த டாக்குக்கு வந்து அவங்க வந்து டிக்கெட்டு கொடுப்பாங்க. அப்படி அந்த டிக்கெட்டை கொடுத்துட்டாங்க அப்படின்னா நீங்கள் செல்லக்கூடிய அதே கம்பார்ட்மெண்ட்டில் உங்களுடைய டாக் வந்து சேஃபாக நீங்கள் வந்து கொண்டுட்டு போகலாம். இதுதான் நீங்கள் செல்லக்கூடிய அதே கம்பார்ட்மெண்ட்டில் கொண்டு போகிறதுக்கான அந்த ரூல்ஸ் அண்டு ரெகுலேஷன். இந்த டாக்கை பொறுத்தவரை ஒரு கேஜிக்கு வந்து மேக்ஸிமம் வந்து ஐம்பது ரூபாயிலேருந்து முப்பது ரூபா வரையும் சார்ஜ் பண்ணுறாங்க. உங்களுடைய dog வந்து என்ன வெயிட் இருக்கோ அதுக்கு தக்கன அவங்க வந்து சார்ஜ் பண்ணிவிட்டு அந்த பேமெண்ட்டை வந்து அந்த புக்கிங் ஆஃபீஸில் வந்து பே பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு டிக்கெட் கொடுப்பாங்க. அந்த டிக்கெட்டை வச்சு உங்களுடைய டாக்கை வந்து சேஃபாக அதே கேபினில் வந்து கொண்டு போகலாம். இது வந்து ஒரு வழி. சப்போஸ் நீங்கள் செல்லக்கூடிய அதே கம்பார்ட்மெண்ட்டில் டாக்கை கொண்டு போகிறதுக்கு பெர்மிஷன் கொடுக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் செல்லக்கூடிய அதே ட்ரெ ட்ரெயினில் வந்து பின்னாடியோ அல்லது முன்னாடியோ லக்கேஜ் கேபின் வந்து இருக்கும். அதில் வந்து உங்களுடைய டாக்கை வந்து கொண்டு போகலாம். இதை எப்படி புக் பண்ணி கொண்டு போகிறது அப்படின்னு கேட்டால், ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இன்றைக்கி டேட்டில் உங்களுடைய ஜேர்னிங் டேட் இன்றைக்கி டேட்டாக இருக்குது. அதாவது எட்டு மணிக்கு நைட் எட்டு மணிக்கு உங்களுடைய ட்ரெயின் வந்து கிளம்ப போகுது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து அட்வான்ஸாக ஒரு ஃபோர் ஹவர்ஸோ அல்லது ஃபைவ் ஹவர்ஸுக்கோ இப்போ நான் சொன்ன இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணி இப்போ நம்ம எப்படி இந்த டாக்குக்கு என்னென்ன சர்டிஃபிகேட் தேவைப்படுதோ அது எல்லாத்தையும் நீங்கள் கொடுத்து அவர்கள் மூலியமாக நீங்கள் புக் பண்ணி கொண்டு போகலாம். ஒன்று. அதே மாதிரி நீங்கள் இந்த லக்கேஜில் கொண்டு போகிறது அன்றைக்கி ஒரு டேட்டில் புக் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இன்றைக்கி டேட்டில் போக போகிறீங்க அப்படின்னா இந்த டேட்லேருந்து ஒரு பிஃபோராக ஒரு த்ரீ டேஸு அல்லது ஃபோர் டேஸ்க்கு முன்னாடி இந்த ட்ரெயினில் இந்த ஆப்ஷன் இந்த டாக்கு கொண்டு போகிறதுக்கு பெர்மிஷன் கொடுத்து வாங்கிக்கோங்க. மேக்ஸிமம் சில இட சில ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா டாக்கை கொண்டு போகிறதுக்குன்னு தனி கேபின் கொடுத்துருக்காங்க. அதாவது அந்த லக்கேஜ் பாக்ஸ்லேயே டாக்கை கொண்டு போகிறதுக்கான ஒரு சின்ன ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த பாக்ஸ்க்குள்ளே மட்டும்தான் உங்களுடைய டாக்கை வந்து கொண்டு போக முடியும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஒரு ட்ரெயினில் வந்து ஒரு லக்கேஜ் பாக்ஸில் வந்து ஒரு டாக் மட்டும் கொண்டு போகிறதுக்கான அனுமதி மட்டும் தான் தற்போது கொடுத்துருக்காங்க. இது ஒரு சில ட்ரெயினில் வந்து இல்லாமல் இருக்குது, ஒரு சில ட்ரெயினில் வந்து இருக்குது. அதனால் உங்களுடைய டிக்கெட்டை நீங்கள் வந்து புக் பண்ணிங்க என்ன அப்படின்னா அட்வான்ஸாக இந்த ட்ரெயினில் இந்த டாக்கை கொண்டு போகிறதுக்கு ஆப்ஷன் இருக்கா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிக்கோங்க. ரெண்டு வழியில் நம்ம வந்து கொண்டு போகலாம். நம்ம செல்லக்கூடிய அதே ட்ரெயினில் கேபினில் கொண்டு போகலாம். இல்லை அப்படின்னா லக்கேஜில் வந்து நம்மளுடைய டாக்கை வந்து சேஃபாக வந்து கொண்டு போகலாம். அதனால் உங்களுடைய டாக்கை நீங்கள் கொண்டு போகணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டிக்கெட் எடுக்கிறீங்களோ இல்லையோ அந்த ட்ரெயினில் டாக்கை கொண்டு போகிறதுக்கான ஆப்ஷன் இருக்கா அப்படிங்கிறது வந்து செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உங்கள் அதுக்கான டிக்கெட்டை வந்து அதுக்கப்புறம் நீங்கள் புக் பண்ணிங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் உங்களுடைய டாக்கை வந்து சேஃபாக வந்து கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த வழிகளில் தான் உங்களுடைய பெட் அனிமல்ஸை வந்து புக் பண்ணி சேஃபாக ட்ரெயினில் கொண்டு போகிறதுக்கான ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து நமது இந்திய ரயில்வே துறை வந்து தற்போது கொண்டு வந்திருக்காங்க. இதன்படி தான் நீங்கள் வந்து கொண்டு போகிற மாதிரி இருக்கும். நண்பர்களே, இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்களில் யாராவது உங்களுடைய டாக்ஸை வந்து நீங்கள் ட்ரெயினில் புக் பண்ணி கொண்டு போயிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய அனுபவத்தை வந்து என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனில் வந்து ஏதாவது சின்ன மிஸ்டேக் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதையும் என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா இந்த வீடியோ பார்க்கக்கூடிய பிறருக்கு வந்து இது வந்து ஒரு பெரும் உதவியாக இருக்கும். இப்போ நான் சொல்லக்கூடியது எனக்கு தெரிந்த என்னுடைய நண்பருடைய அனுபவத்தை வைத்து நான் வந்து இந்த வீடியோவில் வந்து இந்த இந்த டாக்கு கொண்டு போகிறதுக்கான ஒரு ரூல்ஸை வந்து எப்படி நம்ம ட்ரெயினில் கொண்டு போகிறது அப்படிங்கிறத நான் இங்கே வந்து பதிவு பண்ணுறேன். இதை தவிர வேறு புதிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவும் இருந்துச்சு அப்படின்னா அதையும் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் வந்து எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா பிறருக்கு வந்து கண்டிப்பாக இது வந்து உதவியாக இருக்கும். நண்பர்களே, இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.